Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. டமாரத்தினுடைய திரை விமர்சனத்துல இன்றைக்கு கவுண்டம்பாளையம் என்கிற திரைப்படத்தை பார்க்கலான்னு முடிவு பண்ணோம். அதுக்கு முதல்ல அந்த திரைப்படத்தை பார்க்கணும்ல. ஏறக்குறைய ஒரு மாதமாக ரஞ்சித் என்ற காலாவதியான அந்த நடிகர் ஒரு வித்தியாசமான திரைப்படம், பெண்களை பாதுகாக்கிற திரைப்படம்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. சரி, அதுல நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களையும் அவர் பேசிக்கிட்டே வந்தார். ஆகஸ்ட் 9 முதல் திரைக்கு இந்த படம் வருது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஆர்வமா அந்த திரைப்படத்தை எதிர்பார்த்திருந்தோம். ஆனா எந்த தேட்டர்ல ஓடுதுன்னே தெரியல. தமிழ்நாட்டுல தான் ஓடுதா இல்ல வேற ஸ்டேட்ல ஓடுதான்னு தெரியல. எனக்கு எட்டுன எந்த திரைப்பட தேட்டர்லையும் போய் பார்க்க முடியல அந்த திரைப்படத்தை. ஆனா சில ஊர்கள்ல, மேற்கு மாவட்டங்கள்ல சில ஊர்கள்ல அந்த திரைப்படம் ஓடுறதா சொல்றாங்க. அந்த திரைப்படத்தை குறித்து நிறைய பேர் விமர்சனமும் பண்றாங்க. ஆனா அந்த திரைப்படத்தை குறித்து அந்த திரைப்படத்தை இயக்குனர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு விஷயத்த சொல்றார். அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அந்த பையனையோ பொண்ணையோ அந்த எதிர்த்தரப்பினர், அந்த அதாவது பொண்ணு வீடா இருந்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க, மாப்பிள்ளை வீடா இருந்தா பொண்ணு வீட்டுக்காரவங்க கொலை பண்றதை இதை இந்த தமிழ் சமூகம் ஆணவ கொலை, ஆணவ திமிர்னால செய்யப்படுகிற கொலை அப்படின்னு சொல்லுது. ஆனா அதை இவரு அது ஆணவ கொலை இல்லை, அது வந்து ஒரு அக்கறை கொலை, அக்கறை கொலைன்னு ஒரு புது பெயர் வச்சு சொன்னார். அது உடனே மிகப்பெரிய வைரலாகி அவரை கைது செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு சமூக ஊடகங்கள்ல எழுதுனது, பேசுனது, இப்படியான விஷயங்கள் பரவுனதுல திடீர்னு அடுத்த நாளே வந்து என்னங்கண்ணா, நான் அப்படி சொல்லலைங்கண்ணா, நான் வந்து எந்த கொலையும் ஆதரிக்கலண்ணா, நான் ஆணவ கொலையை ஆதரிக்கலண்ணா அப்படின்னு அவர் பேசினார். அப்படி ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் திடீர்னு எனக்கு தேட்டருக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க, என் படத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னார். சரி, அந்த கதை தான் என்ன அப்படின்னு பார்த்தா அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்சுவலா அவர் சொல்ற நாடக காதல், காதல்ல இந்த காதல் அந்த காதல்னு சொல்ற அளவுக்கு எந்த காதலும் இல்லை. காதல்னா இயற்கையாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உருவாகிற அந்த இயற்கை சுரப்பினால ஏற்படுகிற அந்த உணர்வுகளால ஏற்படுகிற ஒரு உன்னதமான விஷயமாக தான் நமது தமிழ் இலக்கியங்கள் சொல்லிட்டு வந்திருக்கு. அது சாதி பார்த்தோ, மதம் பார்த்தோ, கலர் பார்த்தோ, நிறம் பார்த்தோ, உயரம் பார்த்தோ, இல்ல அது பார்த்தோ இது பார்த்தோ, எதை பார்த்தும் வராது. இரு மனசுக்கு பிடிச்சிருந்தா அந்த காதல் வரும். அந்த காதலை கொச்சைப்படுத்துற விதமா நான் பெண்களை பாதுகாக்க எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பா அவரு சொல்ல வர்றது என்னவா இருக்கு அப்படிங்கிறதுலதான் இங்கு எல்லாருமே அவரோட முரண்பட்டு நிக்கிறாங்க. சரி, அதை சொல்றதுக்கு அவரு முதல்ல தகுதியானவரா அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் ஏற்கனவே தன்னை அவர் சார்ந்திருக்கிற சமூகத்தை விட உயர்ந்த சாதியாக சொல்லிக் கொள்ளப்படுகிற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு நடிகையை அவர் திருமணம் செய்தார். அந்த நடிகை யாருன்னா ஊருக்கெல்லாம் தெரியும். அப்புறம் அவங்கள விட்டுட்டு இன்னொரு சமூகத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார். இதை நாம எப்படி எடுத்துக்கிறது? இதுதான் நாடக காதல்னு சொல்லலாம். ஏன்னா அப்ப அவரு சொல்றது சாதியில அந்த உயர்வு தாழ்வுன்ற படிநிலையில இருக்கிற கீழ் படிநிலையில இருக்கிறவங்க மேல் படிநிலையில இருக்கிறவர்களை காதல் செய்வது நாடக காதல்னு சொன்னா, இவரு அவரை விட கீழ் படிநிலையில இருக்கிற ஒருவரை காதல் செய்திருக்கிறார். அப்ப அதுதான் நாடக காதல்னு நிறைய பேரு சொல்றாங்க இன்னைக்கு வந்து. ஆனா அது இல்லை, இந்த ஒரு ஒருத்தரும் இன்னைக்கு சில திரைப்படங்களை ப்ரொமோஷன் பண்றதுக்காக, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக அந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இயக்குனர்கள், ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் இவங்கெல்லாம் ஒரு ஒரு சிட்டிக்கும் போய் அந்த திரைப்படம் அங்க மக்களை சொல்லி ஏதாவது அதை அந்த திரைப்படத்தை பத்தின செய்திகளை சொல்லி ஒரு ப்ரொமோஷன் பண்றாங்க. ஆனா இவர் எப்படி ப்ரொமோஷன் பண்றாருன்னா, அவரு சார்ந்து இருக்கிற சாதி சங்க கூட்டங்கள்ல போய் இது நம்ம படம், நான் எடுத்திருக்கிறேன், நீங்க எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கதற காட்சிகளையும் நாம இணையத்துல பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ இதுல ரொம்ப தெளிவா மக்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த மேற்கு மாவட்டத்திலேயே இந்த திரைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தாலும் அந்த திரையரங்குகள்லாம் காலியாக இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, காதலர்கள் இந்த திரைப்படத்தை கொண்டாடுறாங்க. என்னடா காதலுக்கு எதிராக எடுத்திருக்கிற திரைப்படத்தை காதலர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா, அங்க இருக்கிற கார்னர் சீட், ஏன்னா தேட்டரே காலியா இருக்கு, அங்க இருக்கிற கார்னர் சீட்ல ஜோடி ஜோடியா உட்காந்து ஒரு பீச்சில் போனா இல்ல ஒரு ஒரு பூங்காவுக்கு போனா கிடைக்கிற பிரைவேசியை விட இந்த படம் ஓடுற திரைப்படத்துல மிக அருமையான பிரைவேசி கிடைக்குதுன்னு காதலர்கள் கொண்டாடுறாங்க. ஆனா 2 நாளுக்கு முன்னாடி ஓடின தேட்டர்ல அந்த படம் அடுத்த 3ஆம் நாளும் 2ஆம் நாளும் அந்த படம் ஓடலை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நாம அந்த திரைப்படத்தை அவர் எப்படி எடுத்திருக்கிறார், என்ன எடுத்திருக்கிறார், அந்த இசையமைப்பு எப்படி இருக்குது, திரைக்கதை எப்படி இருக்கு, கதை எப்படி இருக்கு, வசனம் எப்படி இருக்கு, ஒளிப்பதிவு எப்படி இருக்குன்னு அந்த படத்தை பார்த்தா தானே, அது எங்கேயாவது தேட்டர்ல ஓடுனா தானே. ஸோ இது இந்த தமிழக மக்கள் என்றைக்குமே ஒரு முன்னத்தியராக எல்லா இடத்துலையும் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற கழுசடைத்தனமான பிற்போக்குத்தனமான திரைப்படங்களை, அதாவது சொந்த சாதி பெண்களையே கொச்சைப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு நடுநிலையாளர்கள் சொல்றாங்க. இந்த படத்துல ஒரு சாதாரண ஒரு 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 பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஏற்படுற அந்த ஈர்ப்பு காதலை அதை கொச்சைப்படுத்தி அந்த பெண் வந்து அந்த ஆண் வந்து கவர்ச்சியா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டதுனாலையும் இதனாலையும் போயிடுறான். அதுல வந்து இன்னும் சில விஷயங்களை அப்புறம் அந்த ட்ரெய்லர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அதுல இந்த மாட்டுக்கறி சாப்பிட்றத பத்தி சொல்றாரு. இந்த மாட்டுக்கறி சாப்பிடுற அரசியல் என்பது அவருக்கு என்ன புரியலன்னு நினைக்கிறேன். அதாவது உலக நாடுகளில் எந்த நாட்டுக்கு சென்றாலும் இறைச்சி அப்படின்னு சொன்னா அவன் முதல்ல வைக்கிறது மாட்டிறைச்சி தான். இந்த இந்தியாவில் மட்டும்தான் மாட்டிறைச்சியை ஒரு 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 மோசமான பார்வையில், ஒரு கேவலமான பார்வையில் பார்க்கறது இருக்கு. இப்ப நீங்க எந்த நாட்டுக்கு சென்றாலும் சரி, எந்த சமூகத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் சரி, போய் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் மீட் அப்படின்னு சொன்னா அவன் கொடுக்கறது அது எந்த நாடாக, உலக நாடுகள் எந்த நாடாக இருந்தாலும் சரி. ஏன் இந்து நாடுன்னு சொல்லிக் கொள்ளப்பட்டிருந்த பக்கத்துல இருந்த நேபாள நாட்டிலேயே எருமை மாட்டுக்கறி உணவு என்பது அவங்களோட மிகப்பெரிய உணவு. அதெல்லாம் விடுங்க, இந்தியாவுல மாட்டுக்கறியை பத்தி பேசுற நம்ம இந்தியாவுல அவரு பொண்ணு கட்டியிருக்க, அவர் ரெண்டு திருமணம் செய்ததுமே கேரளால. அந்த மலையாளம் பேசக்கூடிய மக்களுடைய மிக முக்கியமான உணவாக மாட்டிறைச்சி இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்தியாவினுடைய கிழக்கு வடகிழக்கு மாநிலங்கள்ல மிசோம், சிக்கிம், பூடான் இந்த மாதிரியான மாநிலங்கள்ல மாட்டிறைச்சி என்பது ஒரு மிக முக்கியமான உணவு. கோவா போன்ற மாநிலங்கள்ல மாட்டிறைச்சி என்பது மிக முக்கியமான உணவு. இந்தியாவிலே சில மாநிலங்கள்ல மட்டும்தான் அது கொச்சையாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு மாட்டுக்கறி உண்பவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதெல்லாம் தெரியாம அந்த மாட்டுக்கறி இறைச்சி அப்படின்னா ஃபாரின்ல லவ் பண்றவங்களாம் மாட்டுக்கறியை தின்னுட்டு வந்துதான் அந்த அதனாலதான் அவனுக்கு அப்படி தோணுதா, ஃபாரினர்ஸ் எல்லாம் அந்த பார்வையில தான் பாக்குறாங்களா, இவர் எந்த சிந்தனையில சிந்திக்கிறார் அப்படிங்கிறத ஒரு பிற்போக்குத்தனமான கழுசடைத்தனமான திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு ஆதரவு தெரிவிக்க கூடாதுன்னு அவருடைய சொந்த சமூகம், அவர் எந்த சாதி சங்கங்கள்ல போய் புலம்புறாரோ அவர்கள் கூட திரைக்கு வந்து பார்க்கல அப்படிங்கிறதான் இந்த இந்திய அதிலும் குறிப்பாக தமிழக மண்ணினுடைய பெருமையாக இருக்கிறது. இந்த மண் உண்மையிலேயே பண்படுத்தப்பட்ட மண், முற்போக்கு மண். ஏன்னா வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது கல்வியில நாம் 50 வருடம் முன்னோக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் நீட் போன்ற விஷயங்கள்லாம் சரியாக புரிந்துகிட்டு நாம் அதை எதிர்க்கிறோம் அப்படின்ற விஷயங்களை கல்வியாளர்கள் சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த உண்மையிலேயே நாமெல்லாம் பெருமைப்படணும் இந்த கழுசடைத்தனமான திரைப்படங்களை. ஆனா இங்கு இப்பதான் சில முற்போக்கு திரைப்படங்கள், கலைஞருடைய வருகைக்கு பிறகு பராசக்தி என்ற திரைப்படத்துல ஒரு சரித்திரம் அப்படின்ற புராணங்கள்னு திரைப்படங்கள் இருந்த காலகட்டத்துல சமூக கண்ணோட்டத்தோட பகுத்தறிவு கருத்துக்களோட பராசக்தின்ற ஒரு திரைப்படம் மாபெரும் திரை வசனங்களோட வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி திரும்பவும் அக்ரஹாரத்திற்குள்ள கொண்டு போ சினிமாவை கொண்டு போற சூழல் வந்த காலகட்டத்துல சில இயக்குனர்கள் கிளம்புனாங்க. பாரதி ராஜா போன்ற இயக்குனர்கள், பாலு மகேந்திரா போன்ற இயக்குனர்கள் யதார்த்த வாழ்வியலை, சொல்லப்படாத வாழ்வியலையும் அதிலும் இன்னும் இவர்களெல்லாம் சொல்லாத கதையை முதன் முதலாக திரையில ரஞ்சித் போன்றோர், பா ரஞ்சித் என்கிற இந்த நான் சொன்ன இந்த கழுசடை ரஞ்சித் அல்ல, நடிகர் ரஞ்சித் அல்ல, இயக்குனர் பா ரஞ்சித் போன்றவர்கள் அவருடைய வருகைக்கு பின் தான் இங்கு இன்னும் முற்போக்கு கருத்துக்களை, இன்னும் அடிநிலையில் இருக்கக்கூடிய, விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய யதார்த்த வாழ்வியலை சொல்ற திரைப்படங்கள் இன்னைக்கு வந்திருக்கு. அவர்கள் சமத்துவத்தை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு ப ரஞ்சித்தா இருக்கட்டும், வெற்றிமாறனா இருக்கட்டும், மாரி செல்வராஜாக இருக்கட்டும், சமத்துவத்தை நோக்கிய பயணங்களா அந்த அந்த திரைப்படம் வந்தா ஒரு கலவரம் வராது. அங்கே மக்களுடைய ஒரு ஓர்மையை, ஒரு விவாதத்தை உருவாக்குது. ஆனா இவங்க திரும்ப கழுசடைத்தனமாக பின்னோக்கி, ஏன்னா இன்றைக்கு இந்த கவுண்டம்பாளையம் திரைப்படம் இவர் எடுத்ததுக்கு பிறகு இவரை பற்றிய விமர்சனங்கள்ல, இவர் இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். பாமகல இருந்தார். அந்த பாமக கட்சியில இருந்து வெளில வந்தார். வெளியில வந்துட்டு அரசியல்லையும் அவரால் போனியாக முடியல. ஒரு துணை நடிகராக இருந்தவருக்கும் போனி இல்லை, மார்க்கெட்டில இருந்து நடிகராக இருந்தார். அப்படியேப்பட்ட சூழல்ல தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கும் தான் காசு சம்பாதிக்கிறதுக்கு என்னடா சூழல், என்னடா செய்யலான்றப்ப இன்றைக்கு சாதியை பிடித்து தொங்குகிறார் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இதை தன்னுடைய சுயநலத்திற்காக சாதியை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு பிற்போக்குத்தனமான இந்த இப்படி சொன்னா இந்த நமக்கு நம்ம சாதிக்காரங்களாவது சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்ச இடத்துல சொந்த சாதிக்காரர்களும் இதை ஏற்றுக்கொள்ளல, இது சரியில்லை, இது நம்ம மண்ணுக்கு ஏற்றது இல்லை என்று அந்த மக்களும் அவரை புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு என் தேட்டர்ல ஆளே வரல, இந்த படத்தை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க என்ற புலம்பல் மிக அதிகமாக. ஏன்னா அந்த சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. பொள்ளாச்சியில அவர் சார்ந்த சமூகத்து பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தோட்டத்துல வச்சு பல நூறு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சானுங்க. அந்த கதையை திரைப்படமா எடுக்கிறதுக்கு யாருக்காவது துணிச்சல் இருந்துச்சா? இந்த ரஞ்சித்துக்கு இருக்கா? நடிகர் ரஞ்சித்துக்கு, காலாவதியான தற்குறி ரஞ்சித்துக்கு இருக்கா? இதையெல்லாம் எடுக்க துணிவில்லாம சாதாரணமா இருக்கிற வீட்டு பெண்களை ரொம்ப கொச்சைப்படுத்துற மாதிரி வீட்டு பெண்களை பாதுகாக்கணும்னு சொல்லி இன்னும் வந்து, ஏன்னா இன்றைக்கு பெண்கள் பல விஷயங்கள்ல இருந்து முன்னேறி வந்திருக்கிறாங்க. அதுல முக்கியமான சொத்துரிமை கொடுக்கப்பட்ட, சொத்துரிமை சட்டமாக இயற்றப்பட்டாலும் சொத்துரிமை முதன் முதலாக வழங்கப்பட்ட மாநிலம் இந்த தமிழக மண். கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் பெண்களுக்கும் தந்தையின் சொத்துல சம பங்கு உண்டு என்கிற சட்டம் இயற்றப்பட்டது. இப்ப இந்த வரலாறுலாம் நாம எல்லாத்துலயே முன்னோடியாவே இருக்கிறோம். இன்றைக்கு உடன்கட்டை ஏறுதல், சதி, இதுல இருந்தெல்லாம் பெண்கள் இன்றைக்கு விடுபட்டு இருக்கிறாங்க. ஒரு விதவையான பெண் பூ வச்சுக்க கூடாது, பொட்டு வச்சுக்க கூடாது, மறுமணத்திற்கு திங்க் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த பிற்போக்குத்தனங்களை எல்லாம் வீழ்த்தி, அதாவது முற்பட்ட சாதியினர் சொல்ற பெண் வீட்டு பெண்கள் தான் இன்னைக்கு அதுலயுமே அதையெல்லாம் களைந்து இன்றைக்கு வந்து இருக்கக்கூடிய சூழலை இந்த மண்ணில் இருந்த பெரியவர்கள் நமக்கு உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை குழப்புவதற்கு எத்தனை மோகன்ஜி என்கிற சத்திரியன்கள் வந்தாலும் சரி, கவுண்டன்பாளையம் போன்ற எத்தனை ரஞ்சித்துக்கள் எடுத்தாலும் சரி, இந்த மண் அதை ஏற்றுக்கொள்ளாது. இது போன்ற குப்பை கழுசடை திரைப்படங்களை நாம் ஒதுக்குவோம். முற்போக்கு திரைப்படங்களை, புரட்சிகர திரைப்படங்களை, பகுத்தறிவு கருத்துக்கள் உள்ள திரைப்படங்களை, யதார்த்த வாழ்வியலோடு நமது கொண்டாட்ட மனநிலை கொண்டு வருகிற திரைப்படங்களை நாம் கொண்டாடுவோம். இது போன்ற கழுசடைகளை புறக்கணிப்போம். நன்றி, வணக்கம்.